இப்ப இன்றைய விஞ்ஞானத்துல எல்லாரும் பேசுறாங்க, பிசிக்ஸ் பத்தி எல்லாரும் பேசுறாங்க. பிக் பேங் தியரி அப்படிங்கிறாங்க. ஒரு பெரும் வெடிப்பு திருமூலர் திருமந்திரம் இரண்டாவது பகுதியில உள்ள நுழைஞ்சிங்கன்னா இந்த பிக் பேங் தியரியினுடைய அனைத்து ஆற்றலும் அந்த புவனாதிபதி அந்த மந்திரங்கள் முழுமையில இருக்கு. அதே இது பைரவி மந்திரம் முழுமையில இருக்கு. அதே இது நவாக்கரி மந்திரம் முழுமையில இருக்கு. அதே இது சக்தி வேதம் அப்படிங்கக்கூடிய தலைப்பிலும் இருக்கு. அந்த அந்த இன்றைய விஞ்ஞானம் எந்த உலக வெடிப்பை, அந்த அண்ட பகிரண்டத்தின் வெடிப்பை சொல்கின்றதோ அத்தனையும் இன்றைய விஞ்ஞானத்துல எல்லாரும் பேசுறாங்க, பிசிக்ஸ் பத்தி எல்லாரும் பேசுறாங்க. பிக் பேங் தியரி அப்படிங்கிறாங்க. ஒரு பெரும் வெடிப்பு, தூய தமிழ்ல சொல்றாங்கன்னா எனக்கு புரிந்த விஞ்ஞான அறிவு கொண்டு நான் சொல்றேன், ஒரு பெரும் வெடிப்பு நிகழ்வு. அந்த தானான தன்மையுமே ஆன ஒன்றை அல்லாது வேறொன்றை தலையெடுக்க ஒட்டாது. இது அந்த ஒன்றேயான அந்த சிவம். அதுதான் நம்ம நம்மளுடைய அனைத்து மெய்ஞானிகளும் உணர்ந்த சிவம். அது இது சாதாரணமானது அல்ல. இது வந்து நம்ம மூட நம்பிக்கையோ அல்லது பகுத்தறிவு இல்லாத ஒரு சிந்தனையோ, அது நீங்க என்ன வேணா பேர வச்சுக்கோங்க, அப்படி இல்லை. விஞ்ஞானம் விஞ்ஞானம் விஞ்ஞானம், அதை கடந்து ஒரு மௌன ஞான அனுபவ நிலையை பற்றி பேசும் மெய்ஞானம். நம்முடைய சக்தியினுடைய ஆற்றல் வந்து சிவமாக இருந்த அந்த பரம், அது என்னவா இருந்துச்சு அப்படின்னா, அது வந்து தானான தன்மையுமே ஆன ஒன்றை அல்லாது வேறொன்றை தலையெடுக்க இல்லாமல் அது தன்னை தானே லயமாகி இருந்தது. அப்போ உலகம் தோன்றணும் அப்படின்னு சொல்லி அதுவே ஒரு சங்கல்பம் பண்ணிய மாத்திரத்தில் உலகம் ஒரு பெரும் வெடிப்பாக வெடித்தது. அது இன்றைய விஞ்ஞானம் அதை பிக் பேங் தியரி அப்படின்னு சொல்லி உலக வெடிப்பு, பெரும் வெடிப்பு. அதை தான் நம்மளுடைய மெய்ஞானம் வந்து சொல்லுது. ஒன்றாகிய பிரம்மம் ஏகன், அவன் ஒன்றாகிய பிரம்மம் அநேகன், அவன்தான் புல்லு பூண்டு எல்லாமே. அதாவது புல்லாகி பூடாகி புழுவாகி பல்விருகமாய் பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் பேயாய் பணங்களாய் வல்லசுரராய் முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லாமாக நின்றது. அதுதான் வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய் யாம் எனது என்று அவரவரை கூத்தாட்டுவானாகி நின்ற பொருள். அது ஒன்றே ஆகிய அந்த சிவம் ஒரு பெரும் வெடிப்பு இந்த உலகத்தை தோற்றுவிக்க வேண்டும் என்ற ஒரு சங்கல்ப மாத்திரத்தில் இப்ப நம்மளுடைய இந்த வேதங்களும் சனாதன தர்மங்களும் இதை என்ன சொல்கின்றன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவன் எப்ப சங்கல்பம் பண்ணானோ கணத்துள் கோடி அண்டம் அளிக்க வல்லான். என்ன பேரு? கணத்துள். இதுக்கு பேர் தான் ஒரு கணங்கிறது. இன்றைக்கு ஆறு நொடிகள் அது எடுத்துக்கிறது அப்படின்னு இப்போ வந்து பிக் பேங் தியரியில ஒரு உலக வெடிப்பு ஏற்படும் போது ஆறு நொடியில் அது வந்து உலகத்தை வடிவமைத்தது அப்படின்னு அந்த தியரி சொல்லுது. ஆனா நமக்கு ஆதி ஈரில்லாம் தன்னை அமைந்த காரணம் ஒன்றிலாம் போதிலாம் கணத்துளண்டம் கோடி அளிக்க வல்லாம். கோடி கோடியான அண்டம். அந்த கோடி கோடியான அண்டம் எப்படி வந்தது? நம்மளுடைய அன்னை பராசக்தியினுடைய ஆற்றலை விளக்கும் போது இந்த கோடி கோடியான அண்டங்களும் அவளுடைய திறமையால் அவளுடைய கருணையால் வந்தது அப்படின்னு சொல்லுது. ஒன்றே ஆகிய சிவம் வெடித்து சிதறிய போது அந்த துகள் எல்லாம் அப்படியே அந்த அந்த தியரியினுடைய லாவை நீங்க பிசிக்ஸ்குள்ள போய் அந்த தியரியுடைய லாவை பார்த்தீங்கன்னா, இது அண்டத்தில் உள்ளது பிண்டத்திலும் உள்ளது. நம்மளுடைய மெய்ஞானிகள் கண்ட உண்மை அது. அண்டத்தில் உள்ளது பிண்டத்திலும் உள்ளது. அண்டத்துல என்ன இருக்கு பிண்டத்துல என்ன இருக்கு அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, அண்ட வடிவ அனைத்தாகவும் இருக்கக்கூடிய அந்த ஆஹ் அதாவது புல்லாகி பூடாகி புழுவாகி இவ்வளவாகவும் இறைவன் தான் இருக்கிறான். அண்டத்தில் அனைத்துமாக இருக்கக்கூடியவன் அவன் வந்து ஒரு உலகத்தை உற்பத்தி பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது சக்திங்கக்கூடிய அந்த பெரும்பெடிப்பு, அந்த ஆற்றல் சக்தியாக பரிணமிக்குது. அந்த ஆற்றலினுடைய வடிவமைப்பு இப்போ நம்ம நீர் தொட்டியில தண்ணியை தேக்கி வச்சிருந்தோம்னா நீர் தொட்டிக்கு பேர் டேங்க் அப்படி சொல்லுவோம். அதே தண்ணியை வீட்டுக்குள்ள கீழே ஒரு இதுல தொட்டி வச்சோம்னா அடிநிலை தொட்டி ஸ்லம் அப்படின்னு அதுக்கு ஒரு பேர் வச்சுக்கோம். அதே தண்ணி வந்து ஃப்ரிட்ஜில் போய் ஒரு ஒத்தரம் போட்டுக்கிறோம், அதுக்கு வச்சோம்னா அது ஐஸ் அப்படின்னு பேர். அதே தண்ணி அடுப்புல வச்சு கொதிக்க வச்சோம்னா அது ஆவின்னு. ஒரே தண்ணி தான். அதே தண்ணி குளத்துல நின்றுச்சுன்னா அது குட்டை அப்படின்னு போகுது. அதே தண்ணி ஆற்றுல ஓடுச்சுன்னா ஆறு நீரோட்டம் அப்படின்னு பேர் வருது. அதே தண்ணி கடல்ல இருந்துச்சுன்னா பெரிய கடல் அப்படின்னு பேர் வருது. ஒன்றே ஆகிய சிவம் வெடித்து சிதறிய போது பலவாக இது பரிணமித்து, இது நீராக மட்டுமல்ல, புல்லாய் பூடாய் புழுவாய் பல்விருகமாய் பறவையாய் பாம்பாய் பறவை எத்தனை எத்தனை உண்டா அத்தனைவாகவும் அதுதான் பரிணமிக்கும் ஒன்றாக. அதுதான் வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய் யான் எனதென்று அவரவரை கூத்தாட்டுவானாகி நின்றான். அதுதான் அந்த பரம்பரை.
அந்த பரம்பொருளுக்கு சக்தி அப்படின்னு சொல்லி நம்மளுடைய முன்னோர்கள் ஒரு பேர் வச்சாங்க. அந்த சக்திக்குள்ளேயும் கொஞ்சம் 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 கொஞ்சமா டிவைட் பண்ணி அந்த சக்தியை எப்படி விரிவாக்கம் பண்றாங்க அப்படின்னு சொன்னா, இச்சா சக்தி, கிரியாசக்தி, ஞான சக்தி, அதையும் இன்னும் கொஞ்சம் விரிவாக்கம் பண்ணி யோக யோக சக்தி, ஆதார சக்தி அப்படின்னு அதை கொஞ்சம் பிரிச்சு இது பண்ணாங்க. ஆனா ஒன்றாகிய பரம்தான் இவ்வளவாகவும் திகழுது. அதுக்கு ஆற்றல் கொடுக்கக்கூடியது இந்த சக்தி தான். இதை வந்து ஆஹ் ஐந்து அற, அதாவது இந்த உலகம் முழுவதும் மாதா ஜெயவோம் லலிதாம்பிகையே, மாதா ஜெயவோம் லலிதாம்பிகையே, எத்தே முத்தேவர் முத்தொழில் ஆற்றிடவே முன்னின்றருளும் முதல்வி சரணம். அதுக்கப்புறம் வந்து இந்த முத்தேவருக்கும் ஆற்றல் கொடுத்து இயங்க வைப்பது இந்த சக்தி தான். அது அது இல்லாம ஆக்கும் தொழில் ஐந்தும் அரண் ஆற்றிட பூக்கும் நகையால் புவனேஸ்வரி. இவ வந்து புவனாதிபதி ச தேவியாகவும் இவள் இருக்கிறார். இப்ப நம்ம ரெண்டாவது பகுதியில, நம்ம திருமூலர் திருமந்திரம் இரண்டாவது பகுதியில உள்ள நுழைஞ்சீங்கன்னா இந்த பிக் பேங் தியரியினுடைய அனைத்து ஆற்றலும் அந்த புவனாதிபதி அந்த மந்திரங்கள் முழுமையில இருக்கும். அதே இது பைரவி மந்திரம் முழுமையில இருக்கும். அதே இது நவாக்கரி மந்திரம் முழுமையில இருக்கும். அதே இது சக்தி பேதம் அப்படிங்கக்கூடிய தலைப்பிலும் இருக்கும். அந்த அந்த இன்றைய விஞ்ஞானம் எந்த உலக வெடிப்பை, அந்த அண்ட பகிரண்டத்தின் வெடிப்பை சொல்கின்றதோ அத்தனையும் இதுதான். இது வந்து அண்ட கோடிகள் எல்லாம் அரைக்கணக்கு எழுதிட கண்டு கொண்டிட ஒரு கலை நிலைமணி அப்படின்னு சொல்றாரு. அண்ட கோடிகள் எல்லாம் இப்படி எல்லாமே வெடிச்சு சிதறி கிடக்கக்கூடிய அந்த ஆற்றலை அந்த பராசக்தி ஒரு வழியாக ஆஹ் நமக்கு வந்து உணர்த்தி காமிக்கிறோம். அந்த பராசக்தியினுடைய அம்சம்தான் இத்தனை ஆற்றலாக பரிணமிக்குது. அந்த பராசக்தியை நம்ம வந்து என்னெல்லாம் என்னெல்லாம் சொல்றாங்க அப்படின்னு சக்தி பேதம் அப்படிங்கக்கூடிய தலைப்புல திரிபுரை அப்படிங்கக்கூடிய பெயர்ல இது சொல்றாங்க.